எங்கேயாவது உமா இருக்காளா இல்ல இங்கேயும் இல்லாம இருக்காளான்னு தெரியலையே. வீட்டுல யார் இருக்கீங்க? உமா, உமா,
ஏ உமா, வெளியே கூப்பிட்ற சத்தம் கேட்கலையா? இல்லக்கா, உன் புருஷன் தான் வந்திருக்கான். என்னது அந்த ஆள் வந்திருக்கதா? ஆமாண்டி. என்ன போறியா இல்லை என்ன சொல்லட்டும்? இல்லைக்கா, நான் போகிறதா இல்லைக்கா. மறுபடியும் போய் அந்த ஆள் வீட்டில் போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மறுபடியும் மறுபடியும் நான் போவேன், மறுபடியும் மறுபடியும் அடித்து அடித்து என்னை துரத்துவான். அதனால நான் இல்லைன்னு சொல்லு. கொஞ்ச நாளைக்கு அந்த ஆளுக்கு தண்ணி காட்டுவோம், அதுக்கப்புறம் நான் போய்க்கிறேன். டி, எந்த சண்டையாக இருந்தாலும் 2 நாள் 3 நாள் தாண்டி, அதுக்கு மேலே விட்டால் பெரும் பிரச்சனையாக போயிடும். ஏக்கா விடுக்கா, இந்த ஆளெல்லாம் விட்டு தான் பிடிக்கணும். நானும் இத்தனை நாள் வரைக்கும் நினச்சோன்னே நினச்சோன்னே அடித்து துரத்தவும் நாமளும் கூப்பிட்டோன்னே ஓடவுமாவே இருக்கவுமா இருந்ததுனால தான் இந்த ஆளுக்கு தொக்கா போச்சு. ஒரு தடவையாவது இப்படியெல்லாம் ஆட்டம் காட்டாத மறுபடியும் நான் போனேன்னா என்னை உள்ளே இருந்து வெளியே ஆக மாட்டார். சரி, அப்போ நான் அப்படியே பேசி அனுப்பிடவா? அப்படியே அனுப்பிவிடுக்கா. நல்லா அலையட்டும். கட்டின பொண்டாட்டியை அடிச்சு அடிச்சு வீட்டை விட்டா துரத்துற. நான் இல்லைன்னு தெரிஞ்சு நீ கதறு வரலையா, அப்ப தெரியும் என் அருமை என்னன்னு. என்ன என்ன விஷயம்?
உமா இங்க இருக்காளா?
உமா இங்கே இருக்காளா? உன் பொண்டாட்டி எப்படி இங்கே இருப்பா?
இல்ல இங்கதான் வரேன்னு சொல்லிட்டு வந்தா.
அவ என் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வர ஆளு இதை என்ன நம்ப சொல்றியா? ஆ?
காஞ்சனா, எதுவும் தப்பா எடுத்துக்காத. வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போச்சு. அந்த கோவத்துல நானும் கொஞ்சம் ஆத்திரத்துல, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற கதையா கையை ஓங்கி அடிச்சு போட்டேன். அந்த கோவத்துல அவ வீட்டை விட்டு வந்துட்டா. அதான் சரி இங்க எதுவும் வந்தாளா என்னன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
உன்னை நம்பி வந்தவளுக்கு இதுதான் கதியா? ஆ? உன் ஆம்பளைன்ற வீரத்தை 4 பேர் முன்னாடி வச்சு அடிச்சுதான் நிரூபிப்பியோ?
இல்ல காஞ்சனா, ஒரு வருத்தத்துலதான்.
ஓ, உங்களுக்கெல்லாம் வருத்தம் வந்தா எங்களை இழுத்து போட்டு சந்தியில சிரிக்கி அடிப்பீங்க. இதுவே நாங்கள் உங்களை சந்தில சிரிக்கி அடிச்சோம்னா நீங்க கம்முன்னு இருப்பீங்களா? ஆ? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா?
காஞ்சனா கோவப்படாத. உங்க வீட்டுக்கும் போனேன், அத்தை மாமாட்ட கேட்டதுக்கு அவ அங்க வரலன்ட்டாங்க. நீயும் இப்படி சொன்னா எப்படி? நானும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சொந்தம் பந்தம்னு எல்லார் வீட்டுக்கும் போயிட்டேன், எங்கேயும் இல்ல. நீ கொஞ்சம் இருந்தா கூப்பிடு.
அவ இங்க வரல அப்படின்னாலும் கூப்பிட என்னால முடியாது. நீ என் தங்கச்சி அடிச்சு அடிச்சு துரத்துவ, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்க சொல்றியா?
ஐயோ காஞ்சனா, நீ வேற நிலைமை புரியாம. நான் ஒரு நாள் இப்படி கோவப்பட்டிருக்கனா? உனக்கே தெரியும்ல, அவ சொல்ற பேச்ச கேட்காம நான் இருந்ததே கிடையாது. அவ கோடு கழிச்சா நான் தாண்ட மாட்டேன். அப்படியாப்பட்டவன் மேல இன்னைக்கு கோவம் வருதுன்னா அவ என்ன தப்பு பண்ணாலும் முதல்ல புரியுதா புரியலையா? என் அண்ணங்காரன் எனக்கு போட்டியா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் கிட்ட போட்டி போட்டுக்கிட்டு இவன் போன் எடுக்காம இருந்து எனக்கு வர வேண்டிய 30,000 ரூபாய் இது அவனுக்கு போயிருச்சு. அதை வித்திருந்தா எப்படியும் பாதிக்கு பாதி பணம் பார்த்திருக்கலாம். அப்படியெல்லாம் இருக்குது. இவ அதெல்லாம் புரிஞ்சுக்காம என்னமோ சின்ன பிள்ளைத்தனமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா. கோவப்பட்டா வாழ்க்கையில சாதிக்க முடியுமா சொல்லு பாப்பா?
அதுக்கு நீ வெளியே இழுத்து போட்டு சாத்துவ.
ஐயோ, இது வேற வருது.
அப்பா, பிரியாணினா பிரியாணி, இது தாயா பிரியாணி. பாய வீட்டு பிரியாணினா பிரியாணி தான். என்ன சமைக்கிறாங்க ஐயா. ஆனா ருசி எப்படித்தான் இப்படி கூடி வருதுன்னு தெரியல. நம்மளும் தான் பிரியாணி ஆக்குறோம், அது பிரியாணியா இல்லை பெரிய ஆணியானே தெரியல, அந்த லட்சணத்துல வருது. ஆனா அவங்க மட்டும் கைமணம் எப்படிதான் மாறாம ஒரே மாதிரி சமைக்கிறாங்கன்னு தெரியல. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா பாய் வீட்டுல தாயா பிறக்கணும். நல்லா தினந்தோறும் பிரியாணியா திங்கலாம்.
இது ஒன்று தீனி தீனி தீனி, எங்க ஓசியில சோறு கிடைச்சாலும் போயிடும்.
அது சரி, சாமி தானே, நீ அதுக்கு இங்க நிக்கிற?
இல்ல, என் பொண்டாட்டிய கூட்டிட்டு போக வந்தேன்.
ஐயோ அண்ணி, இங்க பாருங்க, அவ இருக்கான்னு சொல்லிடாதீங்க.
அவ வந்து
நீ இங்க பாருங்க, சொல்லிடாதீங்க அவ இங்க இருக்கான்னு.
அவளா உள்ளத்தானே தின்னுக்கிட்டு கிடந்தா.
உள்ளதான் இருக்காளா? உமா உமா உமா
சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்றத பத்தியா? பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
உமா உமா,
இங்க பாரு, அவளா வரமாட்டா. முதல்ல நீ வெளியே போ.
என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போறதுக்கு யார் எனக்கு என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? முதல்ல என் பொண்டாட்டி அனுப்பு, நான் கிளம்புறேன்.
அவ வரமாட்டா வரமாட்டா, நீ கிளம்பு.
ஏண்டி, அவன் புருஷங்காரன் வந்து கூப்பிடுறான், அதுக்குன்னு அவளை இங்கேயே காலம் முழுக்க வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? அவங்க அப்பா ஆத்தாளுக்கே இல்லாத இது உனக்கு எதுக்கு? நீ நல்லா இருந்தீன்னா வயிற்றுச்சல் படுற மொத ஆளு இவத்தான். உனக்கு சொத்து பத்து கிடைக்க கூடாதுன்னு போட்டி போட்டவளும் இவதான். அப்படி இருக்கும்போது அவளை உள்ள தூக்கி வச்சுக்கிட்டு இப்பதான் பேசுற பேச்சு. அனுப்பி விட்றி போகட்டும்.
அவன் மட்டுமா நான் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறா? ஏன் நீங்களும் அப்படித்தானே?
ஆத்தே, சபையில 4 பேர் பார்க்க என்னடி பேசுற? அன்னைக்கு மட்டும் நான் இல்லைன்னு வச்சுக்க, இன்னைக்கு நீ பொட்டும் போட இருக்க முடியுமா?
ஆரம்பிச்சிட்டால இவ தொல்லை தாங்க முடியாது. ஆனா அவனும் அதை இழுத்துருவா.
உமா உமா,
உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே. முதல்ல வெளியே போ, வெளியே போ.
ஏ உமா, ஏண்டி சொல்லாம கொள்ளாம நீ பாட்டுக்கு இங்க வந்து உட்காந்துருக்க? உனக்கு காணலன்னு சோறு துணி கூட தொண்டைக்குழியில் இறங்கலடி. ரோடு ரோடா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லார் வீட்லயும் அலைஞ்சிட்டேன். இங்க வந்து உட்காந்துருக்க. நான் ஒரு முரட்டு பையன் உனக்கு தெரியும் தானே? எப்படி நீ எப்படி உன்னை கஷ்டப்படுத்த தோணுச்சு? என்னை விட்டுட்டு உன்னால இருக்க முடியுமா?
ஐயோ ஐயோ, நடிப்புனா நடிப்பு, உலக மகா நடிப்பு. உங்க வீட்டு நடிப்பல்ல, எங்க வீட்டு நடிப்பல்ல. பொண்டாட்டியை இழுத்து போட்டு வெளியே சாத்த வேண்டியது, அதுக்கப்புறம் 4 பேர் பார்க்க கேட்பாங்கன்னு சொல்லி இங்க வந்து நடிக்க வேண்டியது. வெளியே போடா.
உமா, ஏன்டி இப்படி பண்ற? உன் மேல நான் என்ன வேணும்? நான் கோவப்பட்டேன், சொத்தை பிரின்னு சொன்னேன், பிரிச்சேன். இந்த இடம் தான் வேணும்னு அதையும் கேட்டு வாங்கி கொடுத்தேன். எல்லாமே பண்ணியும் ஏன்டி இப்படி இருக்க? இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? சொல்லு பாப்போம். உனக்கு என்ன செய்யல? உன் வீட்டுல இருந்ததை விட இங்க என் வீட்டுல நீ நல்லா தானடி இருந்த. உன் வீட்டுல கூட உடுத்துறதுக்கு துணி இல்லாம பிச்சைக்காரி கணக்கா தெரிஞ்ச. ஆனா என் சம்பளத்துல மொத்தத்தையும் நீ உனக்கு துணி மணின்னு திங்க போக மிச்சம் மீதி வச்சு தண்ணி குடும்பம் நடத்தணும். இப்படி எல்லாம் செஞ்சு என்னை இப்படி கஷ்டப்படுத்துறியாடி.
ஆமா, அவ எங்க வீட்டுல பிச்சைக்காரியே பிச்சை எடுத்துட்டு தெரிஞ்சது நீ பார்த்த. ஒழுங்கு மரியாதையா வெளியே போடா.
உனக்கு அம்புட்டு தான் மரியாதை.
ஓ, இப்ப என்கிட்டயும் ஏச்சுக்கு வந்துட்டியா? ஒழுங்கு மரியாதையா வெளியே போறியா இல்ல என் புருஷனை கூப்பிட்டு அடிச்சு வெல்ட்ட சொல்லவா?
சொல்லி பாப்போம், சொல்லு பாப்போம்.
எது டியா? உன்னைய
வீட்டுக்கு அடங்காத கழுத ரோட்டுக்கு தான் அடங்கும்.
என்ன போனா போது போனா போதுன்னு பொறுத்து போய்கிட்டு இருந்தா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க.
என்னையவே அடிச்சிட்டலடா, என்னையவே அடிச்சிட்டல. உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை சும்மா விட மாட்டேன். இப்பயே போலீஸுக்கு போன் போட்டு உன்னை உள்ள தள்ளல. என் பேரு காஞ்சனா இல்லடா.
அடி போடி, யார வேணா போய் கூப்பிடுறீ, எனக்கு பயம் கிடையாது.
அடிச்சது இல்லாம வாடி போடி வேற சொல்றியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
இப்பதான் என் மனசுல இருக்க பாரமே தணிஞ்சு போச்சு.
ஏ உமா, ஒழுங்கா மரியாதையா கிளம்பி வா, வீட்டுக்கு போவோம். இங்க வந்து உட்காந்துட்டு நான் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காத.
என்ன தைரியம் தான் என் அக்கா அடிப்ப?
ஓ, உங்க நொக்காவா, உங்க நொக்கா? ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு வரியா இல்லையா இங்க தூக்கி போட்டு மிதிக்கவா?
நீ எல்லாம் உருப்படவே மாட்டடா, நீ எல்லாம் விளங்கவே மாட்ட. எப்பயுமே இதே புத்தியோட தெரியற பத்தியா? நீ எல்லாம் என்னைக்குமே திருந்த மாட்ட.
உன்னை நாயா பெயர் ரோடு ரோடா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான், உன்னை காணலன்னு. இங்க வந்து நல்லா சொகுசா உட்காந்துக்கிட்டு நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்க. எனக்கு இது என்ன தலையெழுத்தா? வாடி முதல்ல.
ஏய், என் கைய விடு, என்னால வர முடியாது, என் கைய விடு.
வான்னு சொன்னேன்,
ஐயோ விடுன்னு சொன்ன இல்லைன்னா உனக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
வாடி வீட்டுக்கு.
வர மாட்டேன், என்ன விடு, என்ன விடு, என்ன விடு.
வண்டியில ஒழுங்கா ஏறு, இல்லன்னு பையன் வண்டி உன் மேல ஏறிடும். ஏறி வண்டியில
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்,
ஏறு, என்ன தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு போவேன்.
நான் வர மாட்டேன்னா வர மாட்டேன்.
ஏறு வண்டிய.
ஐயோ நான் வர மாட்டேன், என்ன விடு, நான் வர மாட்டேன், விடு.
கண்ணே மணியே நீ இறங்க போடுனா நீ எல்லாம் இறங்க போட மாட்டேன். உன்னை எல்லாம் வச்சு புடுங்கினாதான் சரிப்பட்டு வரும். போ, தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு போறவா.
அக்கா, காப்பாத்துங்க, அக்கா.
என்ன அடி! இன்னைக்கு தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு போறான்டா. இவெல்லாம் விளங்க மாட்டான். எப்படி அடிச்சுப்பட்டு போறான் பாத்தியா? இன்னைக்கு என் தம்பி வரட்டும். மவனே, உன்னை சும்மா விட மாட்டான் என் தம்பி. ஐயோ ஐயோ ஐயோ, என் நாத்தனாரையே வீடு பூந்து அடிச்சு போட்டானே. ஐயோ, என் மனசு ஆறலையே. விட மாட்டேன்டா உன்னைய. இன்னைக்கு அடிக்கிற அடியை மட்டும் பாருடா.
அண்ணி விடுங்க அண்ணி, அவனை துரத்திக்கிட்டு போய் என்ன பண்ண போறீங்க? விடுங்க அண்ணி.
இல்லம்மா, அவனை நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேம்மா.
விடுங்க அண்ணி, விட்டு தொலைங்க. உங்க தம்பி வரட்டும், அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன். என்னையே அடிச்சு போட்டானே.
இதுதான் சாக்குன்னு ரெண்டு ஐஸை வாங்கி முழுங்கிட்டு வருவோம். நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும். ராஸ்கல், நில்லடா. டேய் டேய் நில்லடா. இப்ப உன்னை என்ன பண்றேன்னு பாருடா. இந்த வந்துட்டேன்டா. இந்தா என்னகிட்டயே நீ போட்டி போட்டுக்கிட்டு போறியா? இந்த வாரண்டா, இந்த வாரண்டா. ஏன் நாத்தனாரையா அடிச்சு போட்டல. இன்னைக்கு பாடா, அடிக்கிற அடியில நீ என்ன ஆக போறேன்னு. இந்த வந்துட்டேன்டா, இந்த வந்துட்டேன்டா.
ஆ வாங்க ஐயரே, வாங்க வாங்க வாங்க. இவன் நல்லா ஏசி ரூம்ல உக்காந்துக்குவான், 10க்கு 10 ரூம்ல. நம்ம வெயில்ல காயனும் கருவாடு கணக்கா கலெக்ஷனுக்கு போ, அங்க போ, இங்க போன்னு உயிரை எடுக்கிறான். இவங்கிட்ட வாங்குற 500 ரூபாவா சம்பளத்துக்கு 5000 வேலை வாங்குறான். இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல இவனோட புள்ளைய கட்டுறேன், அதுக்கப்புறம் இவனை தூக்கி போட்டு மிதிக்கிறேன். மாமா உள்ள வரட்டுங்களா மாமா? கோவில்ல சிறப்பு பூஜை பண்ணணும், அதான் அம்பாள் கழுத்துல இருக்கிற மாலையை உங்களுக்கே கொண்டு வந்து அணிவிக்கணும்னு எடுத்துட்டு வந்தேன். வாங்கப்பா வந்து வாங்கிக்கோங்க. இதெல்லாம் எதுக்குங்க? நான் இதெல்லாம் எதிர்பார்க்கறதே கிடையாது. நம்ம எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், சாமிக்கு கொஞ்சம் செய்யறதுல நம்ம என்ன குறைஞ்சா போயிட போறோம்? நீங்க பெருந்தன்மையா சொல்லலாம், இருந்தாலும் செய்ய வேண்டியது என்னோட கடமை. சொன்னா கேட்க மாட்டீங்க. நமக்கு இந்த வெட்டி விளம்பரம் எல்லாம் பிடிக்காது. அம்பாளே சொல்லுவா, யார் கழுத்துல இந்த மாலை போய் சேரணுமோ அது கரெக்டா வந்து சேர்ந்திருக்கு. இதுக்கப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில எல்லா வெற்றியும் அமோகமா வரும். சரிங்க ஐயரே, சரிங்க ஐயரே. அடுத்து பௌர்ணமி பூஜை வைக்கலான்னு இருக்கோம். நீங்க கண்டிப்பா வந்து கலந்துக்கணும் குடும்பத்தோட. ஆ கண்டிப்பா வரேன் ஐயரே. அப்ப நான் வரட்டுங்களா? ஆ போயிட்டு வாங்க. இந்த பையனை தானே நம்ம கோயில ஒரு பொண்ணோட பார்த்தோம். இந்த பையன் எங்கிட்ட நிக்குது? ஆ வாப்பா. இந்த ஆளு என்னத்தை கிழிச்சு போட்டான்னு இவனுக்கு மாலை மரியாதை வேறன்னு தெரியல. இதுவே காசு இல்லாத நம்ம லைன்ல நின்று சாமியை கும்பிடுறதுக்கு அம்புட்டு நேரம் கஷ்டப்படுறோம். ஆனா காசு இருக்க இவனுக்கு உக்காந்துருக்க இடத்த தேடி சாமி கழுத்துல இருக்க மாலை வருது. இதெல்லாம் குடுப்பனை. நமக்கு அந்த குடுப்பனை இல்லை. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தாலாவது இப்படியெல்லாம் ஒரு குடுப்பனை அமையுமோ என்னவோ. என்னப்பா கலெக்ஷன்லாம் முடிஞ்சுதா? ஆ எல்லாமே முடிஞ்சிச்சு மாமா. நோட்டை வந்து அந்த ராக்ல வச்சிருக்கேன், நீங்க வீட்டுக்கு போகும்போது எடுத்துட்டு போறேன்னு சொன்னனால. ஆ சரிப்பா சரிப்பா. சரிங்க மாமா, அப்ப நான் வரட்டுங்களா? ஆ போயிட்டு வாங்க. அப்புறம் என்னங்க சாமி, எதுவும் தேவைங்களா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த பையன் யாருங்க? என் அக்கா பையன் தான். என் பொண்ணை தான் கட்டி கொடுக்கலான்னு இருக்கோம். ஓ ஓ சரிங்க சரிங்க. ஏன் கேட்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. கண்டிப்பா நீங்க பௌர்ணமி பூஜைக்கு வரணும். ஆ வந்துடுறேன் வந்துடுறேன். அப்ப வரேங்க. கோவில்ல இந்த பையனை தான் இன்னொரு பொண்ணோட பார்த்தோம். இந்த பையன் இவங்க பொண்ணுக்கு கட்டி வைக்கணுன்றாரு. ஐயோ என்னவோ இது, கலிகாலம் முத்தெடுத்து. நம்ம என்ன ஒன்ன கடவுளா என்ன வார்த்தை பண்ண பொண்ணுன்னு நினைக்கிறாரோ அதுதானே நடக்கும். சரி போவோம். ஒரு காலத்துல கையில காசு இல்லாம 5க்கும் 10க்கும் அடுத்தவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது இல்லாம டீ குடிக்கிறதுக்கு கூட 10 காசு இல்லாம எவனாவது வாங்கி கொடுப்பானான்னு காவை காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு எனக்கு வந்த வாழ்வை பாரு, சாமி கழுத்துல இருக்க மாலை இப்ப என் கழுத்துல இருக்கு. பணத்தோட மகிமை என்னன்னு இப்பதான் தெரியுது. பணம் பத்தும் செய்யும்னு புரியுது. அப்பாடி அப்பா, இன்னைக்கு வேலை பெண்டு நிமின்றுச்சு போ.
இந்தா குமாரு.
என்னம்மா, என்ன விஷயம்?
இங்க பாருப்பா, ஒரு முக்கியமான விஷயம். பஞ்சாயத்து கூட்டு இருக்கேன், அதனால பொண்டாட்டி புள்ளையோட வந்துரு.
பஞ்சாயத்து கூட்டி இருக்கியா? என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க? இது வீடா இல்ல வேற ஏதாவதா? சும்மா சும்மா என்ன பஞ்சாயத்து பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னு எல்லாரும் சிரிக்கி அடிக்க பாக்குறீங்களா?
சிரிக்க அடிக்கிறதுக்கெல்லாம் இல்லப்பா, ஆனா முக்கியமான விஷயம் முடிவு எடுத்திருக்கேன். உன் தம்பி வந்தோடனே அவன்கிட்டயும் சொல்லி நான் கூட்டிட்டு வரேன். நீ வந்துரு பஞ்சாயத்துக்கு, அவ்வளவுதான் சொல்றேன்.
புதுசு புதுசா பழகாதீங்கம்மா, இது வீடு, வேற எதுவும் இல்ல. பாக்குற நாலு பேர் சிரிப்பாங்க. எதுவா இருந்தாலும் நாலு செவத்துக்குள்ள பேசுற வரைக்கும் தான் அது குடும்பம் குடும்பமா இருக்கும். நாலு பேர் உள்ள விட்டோன்னு வச்சுக்க, குடும்பம் குடும்பமா இருக்காது. புரிஞ்சுக்கோ. அடுத்தவன் பேச்ச கேட்டு ஏதோ தப்பான முடிவு எடுக்காத.
இத்தனை நாள் வரைக்கும் பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு பிள்ளைங்களுக்காக முடிவெடுத்தேன். இனிமே எனக்காக சில முடிவு எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு. அதனாலதான் வந்துரு உன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு. அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லல உன்கிட்ட சொல்லலன்னு வராம இருக்காதீங்க. அப்புறம் முடிவு எடுத்தது எடுத்ததா ஆயிடும். அப்புறம் உங்களுக்கு தெரியாமையே போயிடும்.
யாரு வந்து உன் மனசை இப்படி மாத்துறாங்கன்னு தெரியல. ஆனா யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்க. பின்னாடி வீடு வீடா இருக்காது. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க, நான் வந்து நிக்கிறேன். ஆனா கடைசியில இன்னைக்கு உன்கிட்ட சொல்லி குடும்பத்துல கலாட்டா பண்றாங்க பத்தியா, அவங்க யாரும் வந்து நிக்க மாட்டாங்க. நான் தான் வந்து நின்று ஆகணும். நாளைக்கு உனக்கே ஏதாவது ஒண்ணு ஆனாலும் உன்னை தூக்கி போடுறதுக்கு பையனு நான் வந்து நிக்கணும். மூணாவது மனுஷன் வந்து நிக்க மாட்டான். அதை புரிஞ்சுக்க.
அப்பாடி அப்பா, எல்லாரும் என்னை தூக்கி போடுவீங்கன்னு நான் தான்டா கனவு கண்டுகிட்டு இருக்கேன். செத்தாலும் ஏதோ கார்பரேஷன் வந்து தூக்கிட்டு போயிடும். அதனால நீங்க எல்லாம் எனக்கு கவலையெல்லாம் படாதீங்க. வாங்கன்னா வாங்க. என்னங்க உங்க அம்மாவுக்கு மண்டைய கிட்டையில அடிபட்டுருச்சா? என்ன இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு?
என்னத்த பண்ண சொல்ற? அதுதான் இஷ்டத்துக்கு ஆடுதுன்னு தெரியுதுல்ல. விடு, என்னமோ பண்ணி தொலையட்டும். நம்ம போய் நிப்போம். என்ன பண்ணணும்னு சொல்றாங்களோ பண்ணுவோம். என்ன சொத்தை எழுதி கொடுத்ததை கேட்கும், அவ்வளவுதானே. கொடுத்துட்டு போவோம். நம்ம ஒன்றும் இனிமே அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க போறது இல்லைல்ல. நம்ம கையில தொழில் இருக்கு, நம்ம அதை பார்த்துக்குவோம். யாரும் நம்ம பிள்ளைக்கு எதுவும் சம்பாரிச்சு சேர்த்து வச்சதை கொண்டு கொடுக்கணுன்ற அவசியம் எல்லாம் இல்லை. இந்த சொத்து வேணாம், ஒரு வெங்காயமும் வேணாம். நம்ம பிள்ளைக்கு நம்ம சேர்த்து வைக்கிறது போதும் போதும், அவ்வளவுதான். என் அம்மாவே முடிவு பண்ணி அதை அவங்க பையனுக்கே கொடுத்தாலும் சரி, நமக்கு தேவையில்லை.
ஷோ ஆண்டவனே, நல்லா இருக்க குடும்பத்தில் என்னைக்கு அவ காலடி எடுத்து வச்சாலும் இப்படி வந்து பிரச்சனை வந்து விடியுது. அவ தூரத்தில் இருக்க வரைக்கும் கூட இந்த வீட்டில் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சு. என்னைக்கு அந்த விடியா மூஞ்சி வீட்டுக்குள்ளே வந்தாலும் அன்னைக்கு பிடிச்சது கிரகம். ஐயோ ஆண்டவனே, என்ன நடக்க போகுதுன்னு புரியலப்போ.
என்னையும் அடிச்சு புட்டலடா. உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை சும்மாவே விட மாட்டேன். என் புருஷன் வரட்டும், உன்னை ஆஞ்சு புடுறேன் ஆஞ்சு. என்னையவே அடிச்சு புட்டலடா. இவ்வளவு உள்ள விட்ட பாவத்துக்கு என்ன அடி? ஐயோ அம்மா, என் புருஷன் கூட இப்படி என்ன அடிச்சது இல்லை. என்ன அடி அடிச்சு புட்டா. வரட்டும் வரட்டும், அவன் கையை காலை அடிச்சு அடுப்புக்குள்ள சொருவ சொல்றேன் என் புருஷன்கிட்ட சொல்லி.